கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
இங்கே வேற ரோட்டில் ஒன்று படுத்திருக்கு. டேய் டேய், ஏன் இதில் படுத்திருக்காய்?
அப்போ
டேய் டேய், அரும்பா, ஏன் இதில் படுத்திருக்கிறாய்?
அரே, நான் வீட்டை படுத்து
ஏன் இதில் படுத்திருக்கிறாய்? நான் ரோட்டில் வாகனங்கள் வர்ற இடத்துல படுத்துக்கொண்டு.
நான் வீட்டை படுத்துறேன்.
இது வீடு உனக்கு? ஆ, இது வீடு உனக்கு?
கூரைய காணலையா?
என்னத்தை காணல?
வீட்டு கூரைய காணல.
அப்ப நகையில எல்லாம் கிட கொண்டு பேர் காணாம கிடக்குமே, உன்னை காணலையே. எங்கே அது?
யாரு வந்தது?
தேவையில்லாம நான் வந்து மாட்டிட்டனும்.
காசு காசு எல்லாம் போட்டு முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
வேற இதுல வந்திருக்கிறாய். ஆ ஆ, இப்ப ஏன் இதுல வந்த நீ?
வீட்டை வந்தேன், வீட்டை படுக்க வந்தேன் நான்.
ஆ,
அக்கடா
வீட்டை படுக்க வந்த காணி உனக்கு நர்ரோடும் வீடு மாதிரியே கிடக்கா?
அப்படி அப்படி செருப்பு போடும்.
ஏன்?
டேய், உனக்கு வரியா? எனக்கு வரியா? உனக்கு வரியா? ஆறு ரெண்டு நெருப்பு செருப்பு நெருப்பை போட விடு.
ஆ, நல்லா நடிப்பியல், குடிப்பியலாம், ஆக்களை கண்டா நடிப்பியலாம், ஆனா ஆமி போலீஸை கண்டா மட்டும் கப்சிப்பா நிப்பியலாம்.
ஆ
ஆனா யார ஏமாந்தியல் வந்து வாச்சா மட்டும் நடிப்பியல் நல்ல.
ம்
ஆ, ஏன் நீ குடிக்கிற அதை முதல் சொல்லுன. அதெல்லாம் இருக்கட்டும், உங்களோட நடிப்பு அங்கால இருக்கட்டும், ஏன் குடிக்கிறான்னு சொல்லுன. குடிக்கிறதுக்கு பல பேர் கல காரணம் சொல்றாங்க, நீங்க மீதம் காரணம் கிடந்தா சொல்லுன.
ஏன் குடிக்கிறேன்?
சும்மா உண்ட காரணத்தை சொல்ல. உண்ட உன்னப்பா.
ஆ, நான் குடிக்கிறேன்டா.
ஆ ஆ
ரெண்டு சின்ன வயசுல
ஓ, இப்போ உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ நானூற்றி பதிமூன்று.
நாற்பத்தி நாற்பத்தி மூணு.
சரி, நானூற்றி நாற்பத்தி மூன்று.
ஆ ஆ
நான் சின்ன வயசுல இருக்க
ஆ எல்லாரும் சின்ன வயசுல இருக்கிறதானே?
ஆ எல்லாரும் சின்ன வயசுல படுத்து கிடந்துருக்காங்க.
ஆ ஆ ஆ பிரபக்கமா போட்டுருக்கொண்டு பார்த்தேன் நானே.
ஆ ஆறு போட்டு வந்தது ஏற்கிறது தூக்கி கொண்டு வந்துட்டேன் கொடியில் கிடந்து.
ம் கோயில.
அப்போ
ஆ
அம்மா ஒரு தடவை ஓடி போட்டான், அப்பா இன்னொரு தடவை ஓடி போட்டான்.
அப்ப நீ ஓடு காயலின்ற பிள்ளைன்னு சொல்ற.
பதியா பதியா நீ கூட அப்படிதான் சொல்ற. அம்மால புருஷன் அவர் சொல்றது என்ன, ஓடு காலையில வேண்டத்துக்கு வந்த நீ என்று.
யார் யார்?
அம்மாட புருஷன் சரியா, இங்க போனா அப்பாட பொட்டி அது சொல்ற ஓடு காலையில வேண்டத்துக்கு இன்றைக்கு நீ வந்திருக்கிறேன்னு என்ன கேக்கு?
ஐயோ. ஆ ஆ ஆ இது பனை மரத்துல இருந்து காகம் கடிச்சுதான் பனங்க கருப்பா கிடக்குது.
ஆ
நல்ல யார் ஓடுகாலி என்று யாருக்குமே தெரியல.
ஆ ஆ அவ அது போனான்னு பரவாயில்ல, என்ன அப்பாட பொஞ்சாயிர தாய் அவன் மூணு ஆளு நீ என்னத்துக்கு வந்தடியாண்டு அம்மா அவன் கதைக்கு என்ன கதைக்குது.
நான் சொல்லு, எனக்கு நீ சொல்றது ஒன்றும் விளங்க இல்லை.
அப்பாட சே அப்பாட தாய் இருக்கிறா தானே,
ஓ அப்பாட தாய்.
அவன் அப்பாட பொஞ்சாதியை பார்த்து ஓடுவாடி நீ என்னத்துக்காடி இங்கே வந்து என்ன பிள்ளைய சொல்லுறான்.
ஆ
இங்கே வந்து அம்மா தான் இருக்கிறானே, அப்பாட தாய் வந்து எங்க அப்பா ஓடுகாடி நீ என்னத்துக்கிட என்ன பிள்ளைய விட்டு கேட்கிறேன் அவங்க வைக்கிறான்.
ஆ
அப்ப ரெண்டுக்கு நடுவில் நான் கொண்டு யாரோட போறேன்னு தெரியாம படிப்பு எனக்கு அப்படி போச்சு.
ஆ
அப்ப அப்ப நான் கொஞ்சம் நான் வந்தேன்.
ம் ம்
இப்ப வேலை இல்லை.
அப்ப என்னென்ன குடிச்ச நீ?
அப்ப நான் தோட்டத்துக்கு போறது, தோட்ட வேலைக்கு படிப்பு எனக்கு ஏற இல்லை.
ஆ
அப்ப நான் விட்டுட்டேன்.
ஆ
என்னை கொண்டு போய் அப்படி கல் உடைக்க மண் கொத்த வாய்க்கால் வெட்டுறதுக்குன்னு ஒவ்வொரு பக்கம் போறு.
ஆ ஆ
அப்போ கூட மேலே பாருங்க கொஞ்சம் குடிச்சிட்டேன். அப்படியே வந்ததுதான். இனி என்னத்தை செய்யறது என்ன?
அப்படியெல்லாம் முடிவெடுக்க கூடாது. இனி என்னத்தை செய்கிறது என்று.
அப்போ எப்படி முடிவு எடுக்கிறது? கிணத்துக்கு எவ்வளோ போய்
ஆ இந்த உனக்கு இனி என்ன செய்யறேன்னு நீ கேட்டீங்க.
ஆ
உண்ட கதையை விட நான் ஒரு வரலாற்றுல முக்கியமான ஒரு கதை ஒன்று சொல்றேன், சரியா?
நெப்போலியன் பினவாட்டன்னு சொல்லி ஒருத்தன் இருந்தவன். அவன் ஒரு அரசனா, கேக்குதா?
ஓ சரி.
அவன் ஒரு அரசன். இப்ப அவனுடைய எல்லா சொத்தும் இருந்தது. உன்ன மாதிரி ஓடுகாலிக்கு பிள்ளை இல்லை.
ஆ பாத்தியா பாத்தியா திரும்ப சொல்றேன், ஓடுகாலி யார் ஓடினேன்னு தெரியாது.
ஆ ஆ
நான் ஓடினேன்.
ஆ நான் சொல்ல சொல்ல அப்போ அவன் ஒரு அரசன்.
ம்
இப்ப அவனையே எல்லாரும் தோற்கடிச்சு அவனோட இடத்துக்கு ஓடி போயிட்டான். சரிதானே?
அவ அவனோட ஓடுகாலி போல இருக்கு.
ஓஹோ, சரியா? என்ன உயிர் தப்பினா போதும் தானே?
ஆ ம் ம்
அப்படி ஓடி போயிட்டான். இப்ப அவனுக்கு ஒரே கவலை, தன் ராஜ்யத்தை எப்படியாவது பிடிக்க வேணும்.
ஓ
அப்ப இவனும் போய் பார்த்து என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு கேட்டா ஒரு இடம் அவனுக்கு சரி வரே இல்லை. அவனுக்கு புதிய சிந்தனை கூட வரே இல்லை.
ம்
தோத்து போனேன், இப்படியே இனி செத்து போறேன்.
அப்போ அவன் படிச்சவன்.
ஓ, படிச்சவன்
அப்ப என்ன அவனுக்கு சிந்தனை வருது?
ஒன்றும் பெரிய இல்லை. என்னன்னு சொன்னா உன்ன மாதிரி எல்லாத்தாலையும் துன்பப்பட்டவன்.
படிக்க எனக்கு சிந்தனை வரைக்கும் படிச்சவனே கண் வரையில.
ஓ, எல்லா துன்பமும் பட்டா பிறகு ஒரு நாள் இப்படி ஒரு பழம் பழைய குகை ஒன்றுக்க போயிருக்கிறான்.
ஆ ஆ பழம் பழைய குகைங்க.
ஓ, குகைக்க போய் இருக்கேக்குல்ல இப்படியே மேல பார்க்கல ஒரு சிலந்தி, ஒரு சிலந்தி வலைய ஒன்றை பின்னிச்சுதான்.
ஆ ஆ சிலந்தி வேலையை பண்ணுது, மீன் பிடிக்க போகுது.
ஓ, அப்ப அந்த ஓ வலைய பின்னேக்குல்ல முதல் தடவையும் அது சரியா பின்னப்படையில்லை.
ஓ அப்படியே அப்போ எல்லா மீனும் அதுக்குள்ள போயிருக்கும்.
ரெண்டாம் ஓ ரெண்டாம் தடவையும் பின்னப்படையக்குள்ள அதுவும் சரியா வர இல்லை.
ம்
கணக்க அந்த சிலந்தியின் நூல் கணக்க லொஸ்ட் ஆகிக்கொண்டே போகுது.
அவங்க கடையெல்லாம் பூட்டிருப்பாங்களே.
ஆ ரெண்டாம் தடவை, மூன்றாம் தடவை, நாலாம் தடவை, அஞ்சாம் தடவை, ஆறாம் தடவை, ஏழாம் தடவைண்டு சிலந்தி இப்ப வந்துடுது.
ஆ
ஏழாம் தடவை பார்க்க சிலந்தி வடிவா அந்த வலைய பின்னிட்டுது. சரியா?
டிஸ்கோ வலை.
ஓ, அப்ப சிலந்தி ஏன் விலை பின்றது?
ஆ ஏன் பின்னுது?
மற்ற பூ ஓ மற்ற பூச்சிகள் வந்து இந்த சிலந்தி வலையில சிக்கின உடனே சாப்பிடுறது.
மீன் பிடிக்கிறதுக்கு. ஆ
அப்பதான் நாம் இவன் ஒரு முடிவெடுத்தான், இந்த சிலந்தி ஒரு கால் தோத்துச்சுது, ரெண்டாம் தடவை தோத்து, மூணாம் தடவை தோத்து, ஏழாம் தடவை என்ன செய்திச்சுது?
ம்
வெற்றி அடைஞ்சுது.
ம்
இப்ப இவனும் யோசிச்சானாம், நான் ஒரு கால் தானே தோல்வி தோல்வி அடைஞ்சினான், மிச்ச தடவை முயற்சி அடையலை தானே, முயற்சி செய்யலை தானே, அப்ப நான் முயற்சி செய்வோம்னு முயற்சி செய்தானா. அவன் முயற்சி செய்து தன் ராஜ்யத்தை பிடிச்சவனா.
ஆ
அப்ப இங்க நீங்கள் என்ன செய்யறன்னு சொன்னா, அப்படியெல்லாம் யோசிக்காமல் இந்த போதவஸ்து வியாபாரிகள் போதவஸ்துக்காரர் எல்லாரும் அப்படியே குடி குடி என்று குடிக்க வச்சுட்டு உங்களை கொண்டு வந்து நடுரோட்டில் விழுத்தி போட்டு, நாங்கள் வேலை வெட்டிக்கு போறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி போட்டு சேர்ந்து நாங்கள் எங்களை வேலை வெட்டிக்கு போய்க்கல, அங்கே அவங்கள எங்களை பேசேக்கல, இப்படி எல்லாம் இழுவறைப்பாடு வருது.
நான் கேட்டேன், நானே சிவனே படுத்து கிடந்தேன்.
வீட்டை படுத்து கிடந்தானோ கூப்பிட்டு வச்சு கதையை சொல்லி போட்டு சும்மா போன என்ன வச்சு அங்கே கதையை சொல்கிறேன் அட்வைஸ் பண்ணுறேன்ட்டு. இதுக்கு தான் நான் யார்ட்டையும் அட்வைஸுமே கேட்கறதில்ல. சரி ஏதாவது வேலைக்கு போவோம், படிப்பு தானே மண்டைக்கு ஈர இல்லையான்ட்டு ஆண்டு வேலைக்கு போகணும். சரி படிப்பு மறுவாசியில் நின்றுட்டு எந்த உயரமும் மறுவாசியில் போச்சு. அப்போ அவன் விட்ட வேலையால் நான் எங்கே போகிறது? வேலைக்கு போனால் அங்கே இருக்கிறான், உனக்கு இப்படி இருக்கிறான்னு உன்னால கேட்டால் வேலைக்கு கேட்டான் அவன். சரி என்று கல் உடைக்க போ உடம்பு மேலாகுது. அப்போ நோவில் குடிக்கல வந்து ஆனால் எந்த நான் தான் போடல, ஆனால் குடி மட்டும் பொழுதுக்கு எனக்கு குடி மட்டும்
நீ வளரையில ஆனா உன் குட்டி மட்டும் நல்லா வளர்ந்துருக்கு.
நோ விழுந்துருக்கு. அப்போ
அது உனக்கு பெருமை வேறு.
அப்ப அவன் முயற்சி செய்து முயற்சி எதுவும் கிடைக்கல. நான் முயற்சித்து முயற்சிட்டு இவ்வளோ பெரிய குடிகாரனா வந்துட்டேன். யாரை கேட்டாலும் முட்டா கணக்குள்ள குடிப்பாண்டான்னு சொல்லுவான். எவனையும் கேட்டுப்பேன், பொடிக்கு குடிப்பேன் பாரியா வாரியா.
நான் அப்படி ஒரு குடியாரனா இருந்திருந்தா நான் உன்னோட இவ்வளவு நேரத்துல காய்ச்சி கொண்டு இருப்பேங்கம்மா.
அதுதான் நானும் விட்டவட. நீ ஒரு குடியான இருந்தா உன்ற கதையை கேட்டிருப்பேன் நான். நீ ஏன் என்ற கதையை கேட்டிருப்ப பார், உன்ற கதையை நான் கேட்குறேன், என்ற கதையை நீ கேட்குறீ இல்லை. அப்போ நான் வந்து அட்வைஸ் பண்ண வந்து இந்த பிரச்சனை உனக்கு சொல்லு.
இல்ல நீ இப்ப இது உண்ட வீடுன்றாய், உண்ட வீட்டை கிடக்குறன்னு சொல்றாய், நடு ரோட்ல கிடந்து கொண்டு. ஆனா இதே ஆமியோ அல்லது போலீஸோ வந்து தட்டினால் சேரண்டு சொல்ற அளவுக்கு அந்த மனசு வருதுன்னா அது எப்படி
ஐயோ நான் பாரன்னு சொல்றதுக்கு சேரன்னு சொல்ல உங்களுக்கு காதல உலகது இல்லை.
நல்லா நடிப்பியல் என்ன குடியாரா இருந்த கொண்டு.
எப்படி போனா அப்ப குடிக்காம நான் என்னது செய்யறது?
ம்.
வீட்டுல என்ன குழந்தை குட்டியா இருக்கு எங்களுக்கு, வீட்டுல பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
ஓ இப்ப என்ன பிரச்சனை?
அப்ப இந்த காசை வச்சு கொண்டு நான் நான் என்ன செய்யறது? நான் செத்த பிறகு இந்த காசை ஆறுதான தூக்கிட்டு போகிறேன்.
ஓ இங்க இங்க நிறைய பேர் அட்வைஸ் பண்றோம் அட்வைஸ் பண்றோம்னு உன்னை தட்டி கேட்க இங்க யோக்கிய நேரம் இருந்தா வா வந்து ஒரு போஸ்டர் போடுவினம்.
ஆ ம் ம் ஆ
அது முதலாவது சமூகத்தை குழப்புறதுக்கான முதலாவது ஒரு வசனம். யோக்கியன் இருந்தா வந்து அட்வைஸ் பண்ணு.
அப்ப நீ அப்ப நீ ஜோக்கிய, அப்ப என்ன வந்து நீ அட்வைஸ் பண்ணுவ?
ஆ அப்ப ஓ இது இது முதலாவது.
ஆ சரி.
ரெண்ட ரெண்டாவது வந்திருக்குது, இப்போ ஒன்று வந்திருக்குது.
ஆ ஆ
ஒருத்தன் குடிகாரனுக்கு ஒரு மூன்று பிள்ளைகள்ண்டா உடனே கொஞ்சம் பேர் போய் அவனுக்கு சாப்பாடு, அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாட்டையும் கொடுத்து பெஞ்சில் கொப்பி புத்தகம் சைக்கிள் எல்லாம் கொடுக்க ஓ உன்ன மாதிரி அவன் தேப்பன் என்ன சொன்னா இந்த சைக்கிளை கொண்டே களவா வித்து போட்டு அதுக்கும் அவன் குடிப்பான்.
ஆ அப்ப காசு தருவாங்க. ஆ அப்ப எரும் வந்த எரும மாடுகள் அவன் தேவனுக்கும் ஒரு கொஞ்சம் காசை கொடுத்துருந்தா அவன் கடவெடுக்காம அந்த காசை குடிச்சிருப்பான் தானே.
ஓ அதைத்தான் சொல்றேன்.
ஆ
இது எல்லாரும் அங்க உதவி செய்ய இருக்கிறதால அவனெல்லாம் குடிய கூட்டுறானே தவிர குறைக்கிறான் இல்லை.
ஓ
அப்ப இன்னும் ஒன்று சொல்றாங்க, இப்போ கேட்க சொல்றான், அடே தை மாதம் உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொப்பி பேக்குகள் புத்தகங்கள் வேண்டவன் ஏண்ட அவனொருத்தன் சொல்றான், யாரும் அந்த யூடியூப்காரரை பிடிச்சால் அல்லது வெளிநாட்டுக்காரரை கேட்டால் அவங்க கொப்பி புத்தகங்கள் கொடுப்பாங்கல்லான்னு அதுக்கு ஒரு கதைச்சு விடு வாசியாலையில என்று சொல்லி சொல்றாங்க.
ஆ ஓ ம் ம் என்ன கதை? முந்தைய சொல்லுவோம், நாங்கள் படிக்க சொல்லுவாங்க. இங்கே சனசமூக நேரத்தில் அதில் மட்டும் வெளிநாட்டுக்காரர், இந்த வெளிநாட்டுக்காரர் வந்து இதில் உதவி செய்கிறார்கள்.
ம்
இது பின்னும் இதில் புதுசாக யூடியூப்புக்காரன் பொண்ணோட ஒரு அவ்வளோ ஊத்து வருது அவனுக்கு.
இல்ல அப்படி இங்க வேண்டிக் கொண்டே கொடுக்க அவனுக்கு அந்த காசு மிச்சம், அவன் அதை அதிகமா குடிக்கிறான்.
ஆ ஆ
அப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த சில சில உதவிகளை தரம் பார்த்து செய்ய வலிக்கிறே இல்ல, நல்லவனுக்கு உதவி செய்யப்படும்.
ஓ ம்
நல்ல வழியில விவசாயம் செய்து முன்னேறி கொண்டு கேட்கல தடுக்கி விழுகிறவனுக்கு காசு கொடுக்கவனும்.
அது சரி,
அப்படி கொடுத்தால் இவனுக்கு இவனும் யோசிப்பான், நானும் முன்னேறினா தருவான். இப்ப என்ன சோம்போரியா ஆறவன் எல்லாம் இருக்கிறானோ, ரெண்டு மூன்று கல்யாணம் பண்ணு அவனவனெல்லாம் எவ்வளவு எல்லாம் கற்றாலும் அவன் அவனுக்கு தான் இவங்களெல்லாம் உதவி செய்கிறாங்க.
கட்டி போட்டு கொடுக்குறது அது இங்கே இருக்கா.
அப்ப இந்த சமூகத்தை எப்படி முன்னேற்றுறது?
ம் அதான் முன்னோராது. நானும் முன்னோரம் தான் போகிறேன்னு நான் இங்கே அந்த கல் கிடக்குது விடுக்குது இல்லை. நான் சரி எனக்கு ஒரு பத்து ரூபா இருந்தா தான்.
இந்த இப்ப நீ எல்லாம் சொன்ன எல்லாம் குடிக்கிறேன் எல்லாம் போறோம்னு சொல்லி, ஓ நான் என்னன்னு சொன்னா இன்னும் ஒரு கதை உனக்கு சொல்றேன்.
ஆ என்ன கதையோ?
ஓ ஏன்னு சொன்னா நாங்கள் ஏன் ஒரு கதையை பா பார்க்கறது ஒரு கேட்கறது, ஏன் புத்தகங்களை படிக்கிறேன்னு சொன்னா அதுகளை படிச்சுட்டு அதில் கேட்டுட்டு அதுகள் நாளைக்கு அடே நான் இப்படி ஒரு விஷயம் செய்யக்கல இப்படி ஒன்று நடந்தது இதுவா இருக்குமா, இது அப்ளை பண்ணி பா இதை இதை பயிற்சித்து பார்த்தா நான் இதிலிருந்து வெற்றி பெறலாமா என்றதுக்காகத்தான் அந்த கதைகளை இந்த புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறது.
ஆ சொல்லு. ம் ம் ம்
சின்ன வயசுல எங்களுக்கு படிக்க தந்ததெல்லாம் இந்த நீதி கதைகள், பஞ்சதந்திர கதைகள் என்று சொல்லி நிறைய நீதி கதையெல்லாம் தந்தவங்க.
எனக்கு தெரியலையா?
ஆ ஆ இல்லை எல்லாருக்கும் அந்த கதை புத்தகங்கள்லாம் எல்லா பாட புத்தகங்கள்லையும் இருந்தது.
ம்
அப்ப அந்த விடயங்களை நாங்கள் படிச்சிருந்தால் அப்போ அதுல உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்றாங்க, அந்த ரெண்டு பூனைக்குட்டிக்கு ஒரு தாய் வந்து ஒரு ரொட்டியை கொடுக்குது.
ம்
அப்ப அந்த ரொட்டியை கொண்டு போன அந்த பூனைக்குட்டிகள் ரெண்டும் என்ன செய்யணும் அடிபடுது ரெண்டும், எனக்கு எனக்கு கூட உனக்கு குறையுண்டு.
ஏ ஆடி
அப்ப அந்த இடத்துல குரங்கொண்டு நடுவில் போய் இந்த பூனைக்குட்டியின் ரொட்டியை வேண்டி அந்த பூனைக்குட்டின்ற ரொட்டியை வேண்டி தராசுல வைக்குது.
ம்
எங்க கூடவோ அதை கடிக்கும். கூட பேந்து பார்த்தால் இங்க கூட கிடக்கும், அதை கடிக்கும். அப்படியே கடிச்சு கடிச்சு குரங்கு கொஞ்சம் தின்னு கடைசியா ஒரு கொஞ்சம் மிஞ்சும்.
ம்
இப்பதான் இவ ரெண்டு பேரும் ஒற்றுமையா வரையணும். மேர் ரெண்டு பூனைக்குட்டியும் இல்லை நாங்க ஒற்றுமையா போறோம் எங்கட ரொட்டியை தாண்டு.
ஆ ம்
அப்ப குரங்கு சொல்லிச்சுதான், இவ்வளவு நேரமும் நான் பைத்தியக்காரன் மாதிரி நிறுத்து கொண்டிருந்தேன் நான்.
ம்
அப்ப எனக்கு கூலி எங்க, அதுவும் எனக்கு தானே. அந்த முழு ரொட்டியே மாறிருந்ததாம் குரங்கு.
ம்
அப்ப இது அண்ணன் தம்பிக்கு நடந்த பிரச்சனை. இது யார் பேசி தீர்த்திருக்கணும்?
ஆ யாரு
அந்த பூனைக்குட்டி ரெண்டும் கதைச்சு பேசி தீர்த்திருக்கோம். அப்ப இந்த இந்த கதையேன் படிக்கிறது என்று சொன்னா, ஒரு ஊர்ல இருக்கிற ஊரவர்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க கூடாதுன்றக்கா.
வீடு ம் ம்
அப்ப உனக்கு நான் ஒரு கதை சொல்ல வாரேன் என்னண்டா, இப்ப இது வந்து நான் உதாரணத்துக்கு சொன்ன கதை.
ம் ஆ
அப்ப இதே மாதிரி ஒரு நாள் ஒரு காட்டுல ஒரு சிங்கக்குட்டி ஒன்று பிறந்த உடனே தாச்சிங்கன்னு செத்து போச்சு.
அடி ஆ
சரிதானே? அப்போ அந்த சிங்கக்குட்டி ஏதோ பாலை குடிச்சோன்னு கொஞ்சம் உஷார் வந்துட்டுது.
அப்போ அப்பா சிங்கமங்க.
இப்படி இடக்கு முடக்கா கேள்வி கேட்க கூடாது.
சரி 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 ஆ சரி ஓ ஓ ம்
சரி சரி. அப்ப அந்த சிங்கக்குட்டி என்ன செஞ்சா, சிங்கக்குட்டி போய்க்கலாம், அதுல கொஞ்சம் ஆட்டு கூட்டம் போச்சுது, ஆடு ஆட்டு மந்தை. அப்ப இந்த சிங்கக்குட்டி பார்த்துதான் டே இவையோட போய் நான் சேர்ந்துடுவோம் ரெண்டு ஆட்டோட போய் அது சேர்ந்துட்டுது.
சேர்ந்துட்டு
ஆட்டோட போய் சேர்ந்தால் ஆடு என்ன செய்யுதோ அதைத்தான் இதுவும் செதிச்சுது.
ஆ
என்ன புல்லை திண்டுச்சுது, அதுகளோட போய் தண்ணிய குடிச்சுது, இரமிட்டுது, அதுகளோட திரும்ப போச்சுது. அப்ப இது இப்படியே போய் கொண்டு கேட்கல ஒரு காட்டு சிங்கம் உண்டு. இந்த சிங்கத்தை கண்டுட்டுது. என்னடா எங்களை கண்டா இந்த ஆடெல்லாம் ஓடுறது, ஆனா இந்த சிங்கம் அதோட போகுதுன்னு. அப்ப இதை போய் கேட்டுது. அப்ப இதுவும் இந்த சிங்கத்தை பார்த்து ஓடுது. இந்த சிங்கத்தை பார்த்து இந்த ஆட்டோட சேர்ந்த சிங்கமும் ஓடுது. அது விடுற மாதிரி இல்லை, கலக்கி கொண்டு ஒரு இடத்துல மறைச்சு அவரை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு அப்படியே தட்டி தட்டி கூட்டி கொண்டு போகுது. இங்க வாண்டு இதுல பார், தண்ணியில என்னையும் பார் உன்னையும் பார், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறோம்.
ம் ம்
எங்கட குணம், நாங்க இறைச்சி சாப்பிட்றது, நாங்கள் கர ஒரு கர்வமானாக்கள் வீரமானாக்கள், அந்த புல்லு தின்றாக்கள் இல்லை.
ம் ஏய் ஓ ஆ
ஓ இந்த மந்த கூட்டத்தோட ஓ பத்தோட பதினொன்றா திரிகிறார்கள் இல்லை, நாங்கள் தனித்துவமானவர்கள், சிங்கம் அப்படி என்று சொல்லி அந்த சிங்கம்
சரி ஓ ம் சிங்கம் குடியாரன்னாங்க தனித்துவமானவர்கள்.
குடிகாரர் பத்தோட பதினொன்று, குடிக்காதவன் தான் தனித்துவமானவன்.
ஆ ஆ அப்ப அவர் சொல்றது தனித்துவமானவர்.
சரியா? ஓ ஏண்டா குடிக்காதவன் எடுக்கிறது கஷ்டம், குடிக்கிறவன் எடுக்கிறது ஈஸி.
ம் ஆ
குடிக்காதவனை தேடி பிடிக்கிறது கஷ்டம், அவன் தான் சிங்கம்.
ஆ வீட்டுக்குள்ள வச்சு ஒளிஞ்சிருந்து குடிச்சா தெரியாம போகுது.
ஆனா குடிக்கிறவன் குடிக்கிறவன் இந்த ஓ குடிக்கிறவனே இந்த தேசமெல்லாம் எடுக்கலாம், இந்த ஆட்டம் அந்த மாதிரி.
ஓ
சரி, நான் கதையை சொல்றேன்.
ம் ஆஹா
அப்பதானாம் அந்த சிங்கம் யோசிச்சுதான், நான் இந்த விசித்திரம் தெரியாமல் என்று ஒரு அழகிய வாழ்க்கையை, என்று ஒரு ராஜ வாழ்க்கையை நான் மிஸ் பண்ணிட்டேனே என்று சொல்லி.
ஓ ம்
அப்ப இதுலயும் இந்த குடியார் என்ன செய்யணும்னு சொன்னா, அவர்களுடைய ஒரு ராஜ வாழ்க்கையை, அவர்களுக்கு இருக்கிற ஒரு அந்த மதிப்பை இந்த குடியால இழந்து போயிடும். எப்ப அதுல இருந்து மூளை போயினோம்ன்றது யாருக்கு வெளிச்சம்? இந்த குடியார்கிட்ட தான் வெளிச்சம். அப்ப நீ ஏன் குடிக்கிறான்னு கேட்டா என்ன காரணம் சொல்லுவாய்?
சும்மா சும்மா குடிகாரன் எல்லாம் பேசாயப்பா.
ம்
குடிக்க எல்லாரும் கேட்ட உண்டுனே சொல்றது வந்து குடிக்கிறதுக்கு கொன்ன காரணம் இருக்குது உண்டு.
கணக்க காரணமோ?
ஓ அது உண்டும் இல்லை.
ஒரே ஒரே காரணம் தான்.
நான் சொன்னேனே அது போயிட்டேன், அதுக்கும் இல்லை. சும்மா கையில காலத்துல நித்திர வருது இல்லை எனக்கு, டிப்ரெஷண்டாக இருக்குது, ஒரே யோசனை.
ஓ, நித்திரை வருது இல்லை, டிப்ரெஷனா இருக்குது, ஒரே யோசனை, அவள் விட்டுட்டு போட்டால் ஓடுகாலி என்று சொல்லிட்டாங்க.
அவள் விட்டுட்டு போட்டாள். மற்றது
ஆ
டெஸ்ட்டு டெஸ்ட்டு வச்சவங்கள் பாசாபியில் ஒன்று தெரியாது, வீட்டை விட்டு கேட்சி விட்டுருவாங்க என்று சொல்லி அதுக்காக தான் நான் குடிய பழகினேன்.
ஆ ஆ ஆ என்று சொல்றது.
ஆ ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு குடிச்சு பார்ப்போம் தான் தோணும்.
அப்ப என்ன காரணம்? குடிக்கணும் ஆசை, அவ்வளவுதான்.
அதான் சும்மா ஒரு குடிப்போம் அண்ணா, ஆசைதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் அதான் குடிக்கணும் ஆசையே தவிர மற்றபடி ஒரு ஒன்றும் இல்லை.
சரியா? ஆ வேற ஒன்றும் இல்லை. ஆனா உண்டு இந்த ஆசைய மாதிரி விடணும்னு நினைச்சேன் பேரு, ஆனா விட மாட்டேன்.
அது சரி வராது, அந்த ஆசை மட்டும் சரி வராது.
ஏ அதை இந்த குடிக்கணும்னு ஆசையில உங்களுக்கு இதுதான் பிரச்சனையான்ட்டு நாங்கள் குடிச்சினாங்க.
ம் ம்
சரியா? இப்படி சொல்ற நீங்கள். அப்ப உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை எல்லாம் கிடைச்ச பிறகு விடணுமெண்டே விட எல்லாமே இருக்குது.
அதைத்தான் நான் உன்னிட்ட கேட்கிறேன்.
அப்ப நீ குடிகாரன் இல்லையா? அப்ப நானா குடிகாரன்? அப்ப இவ்வளவு நேரம் நானா மாறி உன்னோட கழிச்சிட்டேன். பாத்தியா, நான் அட்வைஸ் பண்ணுறது எனக்கு தான் பிரச்சனை. அப்ப நான் சும்மா தான் குடிச்சோணுமெண்டு வலிக்க அப்படி விடணுமெண்டு இல்லை. விடுறதுக்கு என்ன வழியேன்னு தெரியல, கிணத்துக்கு தண்ணியும் இல்லை. ஒரு உதவி சரி, ஆ ஒரு அஞ்சூறு ரூபா ஒரு கால் ஒன்று எடுத்துக்கிட்டு போ.
ஆ ஆ ஏய், விடிய விடிய ராமர் கதை, விடிஞ்சா ராமர் சீதைக்கு என்ன முறை? இதுதான் குடிகாரன். குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு.
ஆ விடுங்கிட்டா என்னப்பா
எல்லாம் சரியா இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு.
அடிச்சது கூட தெரியல, கண்ணுக்கு நேரம் அடிக்குது சூரியன்.
இல்ல இப்ப இந்த ரோட்டுல நீ விழுந்து படுத்திருக்கிறாய்.
ரோட்டில் கிடந்தனா
ஓ
ஓடு போ, யாரை ஓடுது வீட்டு கொள்ளை கொடுத்துட்டு என்ன கொண்டு ரோட்டில் போட்டுட்டு போயிருக்காங்க ரோட்டில்.
ஆ ஓ இப்ப இப்ப இவ்விடத்து எங்கேயும் களவு போயிருந்தால் அதுல ஒண்ட கொண்டு வந்து உண்ட சேட்டுக்க போட்டுட்டு அவன் தப்பி ஓடி இருந்தால் நாய் வந்து ஓ, நாய் வந்து உன்னை பிடிச்சிருக்கும், போட்டு உலக்கு உலக்கு உலக்கண்டு உலக்கியிருப்பாங்க.
ஓ அது பொக்கெட்டில்
உனக்கு இன்மை வறுமை ஒன்றுமே தெரியாத அளவுக்கு உலக்கு உலகன்னு உலக்கியிருப்பாங்க. நீ சொல்லியிருப்ப ஐயோ சார் நான் எடுக்க இல்லைன்னு. ஆனா அவங்க சொல்லியிருப்பாங்க நீ தான் எடுத்ததுண்டு. ஏன் களவெடுத்தவன் உணர்ந்து உன்னிட்ட மாட்டி விட அவன் தப்பி போயிட்டான்.
அவன் இந்த கையிலே இருக்காது.
உன்னிட்ட களவு எடுத்தது ஒன்றும் இல்லை. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, நீ தான் எடுத்து வித்த நீ. அதுதான் முக்காவாசி களவெடுத்த கள்ளர், பெரிய பெரிய கள்ளர் எல்லாம் பெரிய பெரிய இடத்துல இருக்க, இந்த நக்கின கள்ளர் எல்லாம் ஜெயில இருக்கணும்.
ம் ஆ
அப்ப அந்த கள்ளர் பட்டியல நீ போய் இருக்க வேண்டாம் என்றதுக்காகத்தான் நான் உன்னை குடிய குறைக்க சொன்னேன். நான்
அப்ப சந்தேகத்தின் பொருள் என்ன முடி போட்டு அப்ப
சந்தேகத்தின் பேர்ல இல்ல, அவன் கள்ளவன் களவெடுக்கிறான்.
ஓ நாங்களும் எடுக்கல.
அவன் ஓ நீ களவெடுக்க இல்ல, நீ வரையில இந்த ரோட்டுல படுக்கிறாய்.
ஆ ஓ
அவன் போய் இப்ப நூறு பவன் களவெடுத்துட்டான்.
ம்
அதுக்குள்ள ஒரு ஷர்ட்டையும் எடுத்துக்கொண்டு வாரான், அல்லது ஒரு பழைய போன் ஒன்று எடுத்துக்கொண்டு வாரான்.
ம்
இப்ப வந்து பழைய போனை உன் ஷர்ட்டுக்கு போட்டுட்டு போட்டான், அல்லது உன பக்கத்துல போட்டுட்டான்.
ம்
நீ வரையில சும்மா கிடப்ப, அவன் உன் கையில வச்செல்லாம் பிணைஞ்சு போட்டு போட்டுட்டு அவன் போயிட்டான்.
ஆ
இப்ப மோப்பம் பார்த்து வாரன்னா யாரை பிடிக்கும்? உன்னைத்தான் பிடிக்கும். அப்ப இப்ப நூறு பவன் களவெடுத்தது யார்? நீ. ஆனா நீ எடுத்த நீ இல்ல. இப்படித்தான் மாட்டி விடுவாங்க. அப்ப இதெல்லாம் யோசிச்சு இல்ல நாங்கள் எல்லாம் மாட்ட மாட்டோம் எல்லாம் சொல்லக்கூடாது. ஏண்டா குடிகாரன் எவனும் நம்ப போறது இல்லை, அவன் எடுத்திருப்பான் தான் சொந்த பந்தமே சொல்லும். அப்ப சில விஷயங்களை நீங்களா உணர்ந்து நடந்து இந்த சமூகத்துக்கும் இந்த ஊருக்கும் நல்லதுக்கா நடந்தீங்கன்னா உங்களுக்கும் நல்ல எங்களுக்கும் நல்ல.
சொல்லாம அந்த நாய் பார்த்த வேலை
யார் நாய்?
இல்லை, அங்கே பிடிச்சி கொடுத்த நாய் பார்த்த வேலை கல் நேரண்டு தெரியாமல் குடியா நேரண்டு தெரியாமல் எல்லாம் செய்து.
இல்ல இல்ல அதுல பிழை இல்லை.
ம்
அந்த இப்ப நீ அதுல படுக்க இல்லைன்னு சொல்லியிருந்தா அவன் உன்னிட்டு அவன் அந்த போனை போட்டுட்டு போயிருக்க மாட்டான். அப்ப போட்டுட்டு போயில்லைன்னு சொன்னா அவன் வேற எங்கேயும் போடைக்கல அந்த நாய் போய் அந்த போனை பிடிச்சிருக்கும். அந்த போனை பிடிச்சா இவன் யாருன்னு கொஞ்சமாக ரை பண்ணியிருக்கும்.
நான் நாளையில இருந்து வீடு கவை அடிப்போம்.
இங்க ம் சரி, திருத்தவே முடியாது. இங்க எப்படியாவது போகும்.
அண்ணே அடே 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 லூசு போய் அடிக்கிறதே எனக்கு இறங்க வச்சு போட்டு அவன் போட்டான் பார்த்து எதண்ட பாட்டுக்கு. நான் என்னத்தை செய்தது, நீ எங்கே போறதுன்னு தெரியல. பாப்பமே அது கூறி வேலையா பார்த்து போயிட்டு அடிப்போம்.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டும் உள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை.
ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை, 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 ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.